ஆடு ஆடுகளும் ஒரு ஆடு மேய்க்கிறவரு காட்டுக்குள்ள போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு அது மழை காலங்கிறதுனால காட்டுக்குள்ள நிறைய உணவு கிடைக்கவே இல்லை அதனால தன்னோட வீட்டு விவசாய நிலத்துல விளைஞ்ச புல்லை போட்டு ஆடுகளை கொஞ்ச நாள் வளர்க்கலாம்னு நினைச்சாரு அந்த நேரத்தில் சில காட்டு ஆடுகளும் அவரோட மந்தையில் வந்து சேர்ந்துச்சுங்க அதுங்களுக்கு தன்னோட வீட்டில் இருந்த சாப்பாட்டை கொடுத்ததும் அதுங்க அங்கேயே தங்கிடுச்சுங்க செலவில்லாமல் நிறைய ஆடுகள் கிடைச்சதில் அந்த ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப சந்தோஷம் அதனால் புதுசாக வந்த காட்டு ஆடுகளுக்கு நிறைய உணவும் ஏற்கனவே இருந்த ஆடுகளுக்கு உயிர் வாழ்கிற அளவுக்கு சாப்பாடும் கொடுத்தாரு மழைக்காலம் முடிஞ்சதும் அந்த காட்டு ஆடுகள் தங்களோட வாழ்விடமான காட்டுக்கு போக ஆரம்பிச்சிருச்சுங்க அதை பார்த்து ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு நான் உங்களுக்கு நிறைய சாப்பாடு கொடுத்ததும் இப்படி உங்கள் வாழ்விடத்துக்கு போகிறீங்களேன்னு கேட்டாரு அதுக்கு அந்த காட்டு ஆடுகள் சொல்லிச்சு நீங்க புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு கொடுக்காம புது ஆடுகளுக்கு நிறைய உணவு கொடுத்தீங்க நாங்கள் உங்களோடவே தங்கிட்டா நாங்கள் பழைய ஆடாக மாறிடுவோம் புது ஆடு ஏதாவது இங்கே வந்துச்சுன்னா எங்களுக்கு போதுமான உணவு கொடுக்க மாட்டீங்க அதனால நாங்கள் எங்கள் வழியை பார்த்துக்கிட்டு போகிறோன்னு சொல்லி சொல்லிச்சுங்க புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளை உணவு சரியாக கொடுக்காம விட்டத நினச்சி வருத்தப்பட்டார் அவர் இந்த கதை மூலம் நம் தெரிந்து கொள்ளும் நீதி புதிய நண்பர்களுக்காக பழைய நண்பர்களை மோசமாக நடத்துவது விவேகமற்றது